ஓம் நமச்சிவாய. நாம் கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கடலூர் மாவட்டத்தில் இடமணல் என்ற ஊரில் அமைந்திருக்கும் ஓதனேஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த இடம் சீர்காழி திருமுல்லைவாயில் பேருந்து சாலையில் சீர்காழியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற இடமணல் என்ற கிராமத்தில் இருக்கின்றது இந்த ஓதனேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் மூலவர் ஓதனேஸ்வரர், தாயார் அன்னபூரணி. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால் மூலவரின் திருமேனி பெரிய அளவில் அமைந்திருப்பது ஒரு சிறப்பான விஷயமாகும். இங்கிருக்கின்ற மண்டபத்தின் வலதுபுறம் முருகனும் இடதுபுறம் பிள்ளையாரும் அருள்பாலிக்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? காணாமல் போன பொருட்களையும் இழந்த சொத்துக்களையும் மீட்டு தரும் அருட்குணம் கொண்டவர் இந்த ஓதனேஸ்வரர் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சுவாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி நேர்த்திக்கடனை பக்தர்கள் செலுத்துகின்றார்கள். சரி, இந்த ஸ்தலத்தின் பெருமை என்ன? கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்ற ஆலயத்தில் உள்ளே நுழைந்ததும் நந்தி பீடத்தை அடுத்து சிறிய மகாமண்டபம் இருக்கின்றது. அதன் வலதுபுறம் அன்னை அன்னபூரணி நின்ற கோலத்தில் தென் திசை நோக்கி அமைந்திருக்கின்றார். மண்டபத்தின் வலதுபுறம் முருகனும் இடதுபுறம் பிள்ளையாரும் அருள்பாலிக்கின்றார்கள். கருவறையில் இறைவன் ஓதனேஸ்வரர் லிங்க திருமேனியில் கிழக்கு திசை நோக்கி தரிசனம் அளிக்கின்றார். தஞ்சாவூர் கங்கை கொண்ட சோழபுரம் போன்று இங்கு இறைவனின் திருமேனி மிக பெரிய அளவில் அமைந்திருப்பதைக் கண்டு நம்மால் வியக்காமல் இருக்க முடியாது. சரி, இந்த ஸ்தலத்தின் தல வரலாறு தான் என்ன? காவிரியின் வடபால் கடற்கரை பக்கம் இருக்கின்ற சிவாலயங்களை சுந்தரரும் அவரது சீடர்களும் தரிசித்து வந்து கொண்டிருந்தார்கள். பூம்புகாரை தரிசித்துவிட்டு திருமுல்லை வாயிலை நோக்கி அவர்கள் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். வழியெல்லாம் காட்டுப்பகுதி, கரடு முரடான பாதை. வடகால் என்ற ஊருக்கு அவர்கள் வந்தபோது நல்ல பசி, கையில் உணவில்லை, அருகில் வீடுகள் எதுவும் இல்லை. சுந்தரரும் அவரது சீடர்களும் பசி மயக்கத்தில் ஒரு மரத்தடியில் வந்து அமர்ந்தார்கள். இறைவா, உன்னை தரிசிக்க வந்த எங்களுக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்பியபடியே மயக்கமானார் சுந்தரர். சற்று நேரத்தில் யாரோ தன்னை எழுப்புவதை உணர்ந்து திடுக்கிட்டு விழித்த சுந்தரர் எதிரே ஒரு அந்தணர் கையில் கட்டுச்சோற்று மூடையுடன் மூட்டையுடன் இருப்பதை பார்த்தார்.
வாருங்கள் உணவருந்த என்று அழைத்த அவர் அனைவரையும் அமர வைத்து உணவை பரமாறினார். அனைவரும் உண்டு மகிழ்ந்த போது, எங்கள் பசியை போக்கிய உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்வது என்று சுந்தரர் கேட்க, பதிலுக்கு நகைத்த அவர் உடன் மறைந்து போனார். திகைத்தார் சுந்தரர். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. சுந்தரரே, என் தந்தையின் நினைவாக பத்து சிவாலயங்களை கட்டுங்கள் என்று அந்த அசரீரி கூற, சுந்தரரும் அவரது சீடர்களும் அதிர்ச்சி கலந்த மகிழ்ச்சியோடு அந்த அசரீரியாக கேட்டது விநாயகர் வாக்கு என்பதை உணர்ந்த சுந்தரர் அப்படியே பத்து சிவாலயங்களையும் கட்டினார். இந்த ஆலயத்தில் அன்னாபிஷேகம், பிரதோஷம், சிவராத்திரி இவைகளெல்லாம் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இப்பேற்பட்ட சிவாலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.
Peace islands like lakes spread all over.